வணக்கம். nerupputhamizhan. தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில் நொறுக்கப்பட்ட சேர்கள், இப்போ இது பெரிய தலைப்பாக போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு உண்மையிலேயே vijay தொண்டர்களுக்கு இதெல்லாம் நீங்கள் உங்கள் தலைவனுக்கு செய்யக்கூடிய நன்றி விசுவாசமா? ஒரு மாநாடு நடத்துறதுக்கு கிட்டத்தட்ட அங்கே வந்து நூற்றம்பது கோடி ரூபாய் சராசரியாக நூற்றம்பது கோடியிலேருந்து இரநூறு இரநூத்தம்பது கோடி வரைக்கும் செலவாயிருக்கும். இவ்வளவு செலவையும் உங்கள் தலைவர் vijay பண்ணியிருக்காரு. இவ்வளவு தொகையை அவர் கொண்டு வந்து கொட்டியிருக்கிறாரு காசை. இதற்கு அனுமதி வாங்குவதற்கு மிகப்பெரிய போராட்டம் நடந்து அனுமதி வாங்கி அதை நடத்தியிருக்காங்க. அப்படி நடத்தி அஞ்சு பேர்கிட்ட ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க இந்த சேரை. அதில் நாலு பேர் ஓடி போயிட்டான், ஒரு ஆள் மட்டும்தான் மதுரையிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. அதற்கப்புறம் ஒன்றரை லட்சம் சேர்களை கேரளாவில் இருந்து வர வச்சிருக்கிறாங்க, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சேர்களை. இவ்வளவு கடின இலக்குகளோடு அந்த மாநாடு என்பது நடத்தப்பட்டது. இப்போ நீங்கள் எவ்வளவு விமர்சனங்களுக்கு இடையில இந்த மாநாடு நடத்தப்பட்டது, எவ்வளவு விமர்சனங்களுக்கு இடையில vijay வளர்ந்து வர்றாரு. ரொம்ப ஒரு தேட்டரில் போய் நீங்கள் உட்காந்து படம் பார்க்குற மாதிரி சேரை உடைக்கிறதும் அதை நாசம் பண்ணுறதும் குப்பை கழிவுகளை தூக்கி வீசுறதும் இதெல்லாம் என்னங்க பாஸ்? திருந்துங்க. ரசிகர்களாக இருங்க, தொண்டர்களாக இருங்க, வெறித்தனமாக இருங்க, அதில் தப்பு இல்லை. உணர்வாக இருங்க, உணர்வுபூர்வமாக நல்ல விடயங்களை சமூகத்துக்கு செய்யுங்க. இவ்வளவு காலமாக அவர் ஒரு நடிகனாக இருந்தார், அது வேறு விஷயம். அப்போ நீங்கள் என்ன அட்டகாசம் பண்ணுவாலும் பண்ணலாம். இனிமே அவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராகிட்டார். அரசியல் கட்சியினுடைய தலைவராக வரும்போது அவருக்கான பொறுப்புகள் அதிகம். நீங்கள் இந்த இந்த தமிழ்நாட்டை ஆளப்போகிறோம் அப்படின்னு நீங்கள் முன் வந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அதனால விஜயினுடைய தொண்டர்கள் தயவு செய்து இந்த சேரை நொறுக்கிறது, அட்டகாசம் பண்ணுறது, சந்தோஷமா இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் இது போன்ற விடயங்கள் ஒழுக்கத்தை, அதாவது ஒழுக்கம் இல்லாதது. தயவு செய்து உங்களை திருத்திக் கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ளுங்க. ஒருவேளை எதிர்கட்சிக்காரங்க கூட உள்ள பூந்து ஒரு ஒரு ஐநூறு பேர் அனுப்பிச்சுட்டு கூட சேரை உடைச்சிருந்துருக்கலாம், எது வேணாலும் நடந்திருக்கலாம். இருப்பினும் இதை vijay ரசிகர்கள் கூட செய்திருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தயவு செய்து விஜயினுடைய தொண்டர்கள் உங்க தலைவனை நீங்க பாதுகாக்கணும்னு நினைச்சீங்கன்னா இது போன்ற விடயங்கள் எங்க போனாலும் ஒழுக்கமாக இருங்க. இனிமே அரசியல் கட்சி சினிமாவோட போகல, ரெண்டரை மணி நேரம் நீங்க உட்காந்து பார்த்துட்டு நீங்க பாப்கார்னை தூக்கி வீசிட்டு விசில் அடிச்சுட்டு நீங்க தேட்டரு டிக்கெட்டை கிழிச்சு தூக்கி போட்டுட்டு வரலாம். அது வேறு, அது வேறு வாழ்க்கை. இனி வரும் காலங்கள் அரசியலினுடைய வாழ்க்கையில நாகரிகம் ரொம்ப முக்கியம், கலாச்சாரம் ரொம்ப முக்கியம், பண்பாடு ரொம்ப முக்கியம், இந்த அரசியலில் ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். தயவு செய்து இதை நீங்கள் உணர்ந்து கையில் எடுங்க அப்படின்றத நான் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன்.